12 ஆண்டுகள் கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்திய போப் பிரான்சிஸ் ஏப்ரல் 21 திங்கட்கிழமை காலமானார். மிக நீண்ட காலமாக உடல்நலப் பிரச்சினைகளுடன் போராடி வந்த அவர் தனது 88வது வயதில் இயற்கை எழுதியுள்ளார். ஆடம்பரமாக வாழ வாய்ப்பு கிடைத்தும் அவற்றை புறந்தள்ளிவிட்டு மனித நேயம், பணிவு, எளிமை, கண்ணியம் உள்ளிட்ட நற்பண்புகளை தனது வாழ்நாள் வரை கடைபிடித்தவர். கத்தோலிக்க கிறிஸ்துவ சபை உலகிலேயே அதிக சொத்து கொண்ட மத ரீதியான ஒரு நிறுவனமாக கருதப்பட்டாலும், ஓர் எளிமையான தலைக்கணம் இல்லாத நபராக தனது வாழ்க்கையை வாழ்ந்துள்ளார். மேலும் மாதந்தோறும் 32,000 அமெரிக்க டாலர் சம்பளமாக பெற தகுதி பெற்றிருந்த போதும், தனக்கு சம்பளம் வேண்டாம் என மறுத்து அந்த சம்பளத்தை தேவாலயங்களுக்கும் அறக்கட்டளைகளுக்கும் நன்கொடையாக வழங்க செய்துள்ளார். 2018ஆம் ஆண்டில் லம்போர்கினி நிறுவனம் போப் பிரான்சிசுக்கு $200,000 மதிப்பிலான லம்போர்கினி காரை பரிசாக அளித்தது. ஆனால் போப் பிரான்சிஸ் அந்த காரை வாங்கி ஏலத்தில் விடுத்து தனது பெயரில் உள்ள தொண்டு நிறுவனங்களுக்கு தானமாக வழங்கினார்.